ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு வழி கிடைத்திருக்கிறது. 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. 7ஆம் இடம் வெளிநாட்டு யோகம். இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதை ஒரு சாதாரண விஷயமா நீங்க எடுத்துக்கலாம். அந்த மூன்றாம் இடத்துல யார் யார் இருக்கா தெரியுமா? செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். பணம் வரப்போகிறது. எவ்வளவு மாத்திரா இருப்பாருங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை குரு பார்க்கும் பொழுது ரொமான்ஸை கொண்டாந்து ஊத்துறாரு. அப்படி ஃபேமிலி லைஃப்ல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. மிஸ்டர் சனி வந்து 7ஆம் இடத்துல வக்கரமா இருந்தாரு. 7ஆம் இடத்து சனி பகவான் தருகின்ற அற்புதங்கள். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம், இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நவம்பர் மாதம் மட்டும்தான் அப்பா இப்பயாவது எனக்கு விடுதலை இருக்கா இல்லையா, நான் முதல்ல வேலையில் இருக்குனா இல்லையா, அதை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் குருஜி. அதை நீங்கள் உங்கள் பாஸ்ட்டை தான் கேட்கணும். ஆனால் பிரச்சனை என்னென்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பயத்திலே இருப்பாங்க. நமக்கு உண்மையிலேயே நம்ம வேலையில் இருக்கமா இல்லையானே தெரிய மாட்டேங்குதே. நம்மளை விட்டுட்டே மீட்டிங்லாம் நடத்துகிறாங்க, நம்மளை விட்டுட்டே ஈவெண்ட்டெல்லாம் பண்ணுறாங்க, நம்மளை விட்டு எல்லாமே பண்ணுறாங்க. ஆமாம், நம்ம ஒர்க்கில் இருக்கமா இல்லையா? பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இது அப்படியே டைரெக்டாக நடக்கும். சில பேருக்கு ஆளுக்கு ஏற்ற மாதிரி குரு பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு என்ன பண்ணுவார்னா, அந்த வேலை போனதுக்கான ஒரு சம்பவத்தை நடத்தி காட்டுவார். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கம்பெனியில் ஒரு கன்சிடரே பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அப்போ பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். அந்த நிலை மாறி அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள ஒரு வழி கிடைத்திருக்கிறது. 11ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். 11ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? இந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நடராஜருடைய சிலை தெரியும், அப்படியே அந்த நிழல் தெரியும். அந்த ஹீரோ ஹீரோயின்லாம் அந்த அதில் இந்த நிழல் மேலே ஓடி பழிச்சுப்பாங்க. அதுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அந்த சூரிய உதயம் சூரிய அஸ்தமன நேரம் தான். அது ஒரு காட்சி வரும். அந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு காட்சி கொடுத்துருக்காரு கடவுள். ஒரே ஒரு மாதம் எங்கேயாவது ஓடி போய் பழிச்சுக்கோங்க. இல்லை என்றால் நவம்பர் அந்த டிசம்பர் 5க்கு அப்புறம் திரும்பவும் பத்திலே குரு வந்து விடுவார். அடுத்த மேற்குள்ளே எப்படியாவது வேலையை பிடுங்கிடுவார். இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. இந்த நவம்பர் அந்த டிசம்பர் 5க்குள்ளார எப்படியாவது ஒன்று ஜம்ப் பண்ணால் ஜம்ப் பண்ணிவிடுங்க. அப்படி கம்பெனியில் நமக்கும் நம்ம மேலாளருக்கும் ஒரு போக்குவரத்தாக பிரச்சனையாக இருக்குது, இவருக்கு நம்ம மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல, அது என்னன்னே தெரில, முன்ன மாதிரி இல்லை, ஒரு சரிவர ஜாலியாகவே பேச மாட்டேங்கிறார், நல்லா பேசிகிட்டு இருந்த மனுஷன் என்ன நினைக்கிறாருன்னே தெரில, அது எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிக்கோங்க. இந்த டிசம்பர் 5க்குள்ளே நீங்கள் சொல்கிறத அவர் கேட்பார். மற்ற நேரங்களில் சொன்னால் கடுகடுன்னு இருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் பேசிங்கன்னா அவர் கேட்பார். காரணம் என்னவென்றால் டிசம்பர் 5க்குள்ளே குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறார்.
11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்போது 11லேருந்து என்னென்ன தருகிறார்? 7 4 7 கூடியவர். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை. 7ஆம் இடம் வெளிநாட்டு யோகம். இதை தரக்கூடியவர் 11ல் உச்சம் பெறுகிறார். அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த டைமுக்குள்ளே தான் நீங்கள் ஃபாரின் போக போகிறீங்க. இங்கே இருந்தால் இப்படி தான் சார், எவ்வளோ உழைச்ச என்ன சார் பிரயோஜனம்? ஒரு நிமிஷத்தில் தூக்கி வெளியே போட்டா சார், எவ்வளோ உழைச்ச என்ன? என்ன மாதிரியே ஒருத்தர் எனக்கு முன்னாடி டெவலப் பண்ணுறாங்க சார். நான் எப்படா காலியாக போக போகிறேன், அவனை எப்படா உட்கார வைக்க போகிறேன்னா எனக்கு ஒரு காம்படிட்டிவ்னஸை கிரியேட் பண்ணுறாங்க சார். நான் எவ்வளோ பெரிய சீனியரு, நேற்று வந்த சின்ன பையன், அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறேன். இது மாதிரிலாம் இது மாதிரி இதுதான் கன்னிராசிக்காரங்க பிரச்சனையே தான். ஸோ அப்போது 7 கோடி உச்சம் பெறும்பொழுது இங்கே இருந்தால் தானே சார் பிரச்சனை பண்ணுவீங்க. நான் போகிறேன் சார் கனடா கோச்சிட்டு, நான் வந்து இந்த ஊரை விட்டு செல்வதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு நான் வந்து என்ன பண்ணிடுறேன், ஒரே தூக்கா தூக்கி கனடாவுக்கு போய் உட்காந்துடுறேன். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த டைமில் தான் நடக்கும். ஸோ இதே நிறுவனத்தில் இருந்தால் எனக்கு மென்டல் டென்ஷன் தான். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனத்திட்டே கேட்டு அதோட பிரான்ச் அங்கே இருக்கும், அங்கே போயிடுவாங்க. இதெல்லாம் நடக்கும். இப்போது 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி, சகோதர பாவம். 3ஆம் இடம் என்பது தைரியஸ்தானம். நண்பர்களே, இந்த 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதை ஒரு சாதாரண விஷயமா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த 3ஆம் இடத்துல யார் யார் இருக்கா தெரியுமா? செவ்வாய் பகவான், சிறப்புருமணியே செவ்வாய் தேவேனா. அப்போ செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். நான் அடிக்கடி பலன்களில் சொல்லியிருக்கேன், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியம்தான் வாழ்க்கை. உண்மையிலேயே வாழ்க்கைன்னா தைரியம்தான். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு லேடிக்கு உடம்பு சரியில்லை, இப்போ படுத்த படுக்கையாக இருக்காங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த லேடியோட பாய் ஃப்ரெண்ட் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறார். அவர் உள்ளே வரார். திடீர்னு அந்த லேடிக்கு ஒரு அதிசய சக்தி கிடைச்சிருது. யாரை பார்த்தாலும் அவங்க இவரை எவ்வளோ லவ் பண்ணுறாங்கங்கிறது தெரியுது அவருக்கு, அவங்க அந்த லேடியோட கண்ணுக்கு தெரியுது. அந்த பாய் ஃப்ரெண்டு தலைக்கு மேலே 9ன்னு ஒரு லெட்டர் காட்டியிருக்கு. இந்த லேடிக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல 10க்கு 9 நம்மளை லவ் பண்ணுறாரு இவர், இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிதான். அப்போது பழைய நண்பர் ஒருத்தர் வரார். இந்த லேடி மேலே அவரோட பழைய காலத்து தோழர், அவர் வந்து அவளை பார்க்க வர்றார், உடம்பு சரியில்லைன்னு. அவர் தலைக்கு மேலே 95ன்னு காட்டுச்சான். அப்போ தான் அந்த லேடிக்கு புரிஞ்சுதான், இவ்வளோ நேரம் வந்து 10க்கு மார்க் இல்லை 100க்கு மார்க்குன்னு 95ன்னு காட்டுச்சான். அந்த லேடி ஒரே டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டாங்க. என்னடா நம்மளை கல்யாணம் பண்ணிக்க போகிறவர் வெறும் 9 தான் இருக்குது, ஆனால் இவருக்கு 95, நேற்று வந்த நண்பர் 95 நம்மளை விரும்புகிறார். இப்போ அந்த டாக்டர் வந்து என்ன பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன ஒரே கூட்டமாக இருக்குன்னு டாக்டர் வர்றார். அவர் தலைக்கு மேலே கூட 34 போயிட்டுருக்கு. ஒரு டாக்டர் யாரோ தெரில, அவர் கூட என்ன 34 விரும்புகிறார், ஆனால் என்னையே கல்யாணம் பண்ணிக்க போகிறார், இவருக்கு 9 தான் காட்டுதுன்னு. நண்பர்களே, இதை சொல்லும்போது ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் இதே மாதிரி நமக்கும் ஒரு சிஸ்டர் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலே இப்போ இவர் நம்மளை எவ்வளோ விரும்புகிறார், இவர் நம்மளை எவ்வளோ விரும்புகிறாருங்கிறது தலைக்கு மேலே ஒரு ஓடிச்சுன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கடவுள் கொடுத்துருக்கார், நம்ம கண்ணுக்கு தெரியாமல். அது என்ன சிஸ்டம் தெரியுமா? நமக்கு வர்ற கஷ்டம்தான் அது. நமக்கு வர்ற கஷ்டம்தான். நமக்கு வர்ற கஷ்டத்தப்போ நம்ம கூட யார் நின்னாங்களோ அவங்கெல்லாம் நிறைய மார்க்கு, யார் நமக்கு வர்ற கஷ்டத்தப்போ கூட நிற்கலையோ அவங்கெல்லாம் கம்மி மார்க்கு. கடவுள் கஷ்டத்தை தான் மார்க்காக கொடுக்குறாரு. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டத்தப்போ கூட நிற்கிறாங்களோ அதெல்லாம் மதிப்பெண். அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மூன்றாம் இடம் என்பது என்ன அப்படின்னா தைரியம், தடைகள். இந்த தடைகளை குரு பார்க்கும் பொழுது உண்மையாகவே உங்களுக்காக உழைக்கிறவர் யார், உண்மையாகவே உங்களுக்காக பேசுகிறவர் யார், உண்மையாகவே உங்களுக்காக வருத்தப்படுகிறவர்களை இனம் கொண்டு கொள்வீர்கள். நீங்கள் இனம் கொண்டு கொள்வீர்கள், இனம் கண்டு கொள்வீர்கள். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய 2 9 கூடிய சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலே குரு பார்வை பெறுகிறார். காசு, பணம், துட்டு, மணி மணி, பணம் வரப்போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. எப்படியோ வேலையில் ஒரு பக்கமாக ஜம்ப் பண்ணி கனடா போயாச்சு. அடுத்து என்ன, கனடா போனால் அப்புறம் வருமானம் தானே. அப்போ 2 9 கூடிய சுக்கிர பகவானை குரு பார்த்து விடுகிறார். அப்போ ரெண்டாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கும் பொழுது பணம் வருகிறது. ரெண்டுங்கிறது பேச்சு. அதை குரு பகவான் பார்க்கும்போது வீட்டில் முன்னெல்லாம் வந்து ஹலோ ஹலோ ஆ சொல்லு என்ன இப்படி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஒய்ஃப் பேசும்போது ஆ அப்படி பேச்சே மாறிடுது. ஆ சொல்லுமா என்னடா பண்ணுற அப்படி ஆயிடுச்சு பேச்சு. எவ்வளோ மாத்திரார் பாருங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை குரு பார்க்கும் பொழுது ரொமான்ஸை கொண்டாந்து ஊத்துறாரு. அப்படியே ஃபேமிலி லைஃப்பில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது. சாயந்தரம் வெறுங்கையோட வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம் நீங்கள், இனிமேல் சாயந்தரம் போகும்போது ஒரே பொம்மை தான், திங்ஸ் தான். வீட்டுக்கு நீங்கள் போனாலே ஒரு நியூஸ் தான், அந்த மாதிரி ஆக்கி விட்டுருவீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ஃபேமிலி மந்த்துன்னு வச்சுக்கோங்க இந்த மந்த்தை. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்திலே அடுத்ததாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். 12 கூடியவர் மூன்றில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி இந்த பாயிண்ட்டை சொல்லுவேன். 3 கூடியவர் 6லோ, 6 கூடியவர் 8லோ, 8 கூடியவர் 12லோ இருந்தால் அது விபரீத ராஜயோகம். 12 கூடிய சூரிய பகவான் மூன்றில் மறைந்து திடீர் ராஜயோகத்தை தருகிறார். அரசுக்கிட்டேருந்து கிடைக்கிற உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அரசு சப்சிடி மானியம்லாம் பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மானியம் கிடைக்கும். சில பேர் வரி விலக்கு பெறணும், இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறேன் சார், எவ்வளோ நான் இது மாதிரி கேட்டிருக்கேன், கொஞ்சம் இது வருமான வரி விலக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு உங்களுடைய தேவைகள், அரசு சார்ந்த உங்களுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். இதெல்லாம் நடக்கும். ரெண்டாம் இடத்து புதன் ராசிநாதன் 1 10 கூடியவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். தொழில் பிச்சுக்கிட்டு போகுது. காலையில் கடையை திறந்தாலும் திறந்தேன் ஒரே கிளையண்ட்டெல்லாம் கூட்டமாக நிற்கிறாங்க. எப்போ சார் கடையை திறப்பீங்க, எப்போ சார் கடையை திறப்பீங்க, என்ன நடக்குது இங்கே, நம்ம கிடையாது, நம்ம கடைக்கு அவ்வளோ கூட்டம், என்ன ஒரே டிராஃபிக் ஜாமாக இருக்குது, நம்ம கடைக்கு கூட்டம் வந்திருக்கனே, நம்ம கடைக்கு கூட்டம்லாம் வேறு வருதா, நம்மளாலே நம்ப முடியல. அந்த மாதிரி ஒரு சார் வாழ்க்கையில் எல்லாருக்கும் அதான் வானவில் மாதிரி தான், எல்லோருக்குமானது மழை, எல்லோருக்குமானது வசந்தம், எல்லோருக்குமானது நல்ல காலம். உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுங்க. கன்னிராசிக்காரர்கள் சம்பாதிக்கிற நேரம் வந்தாச்சு. இனிமேல் ஜஸ்ட் எண்ணி பார்த்து பாக்கெட்டில் வைக்கிற வேண்டிய வேலை தான். என்றதானே சார் எண்ணிட்டு அப்படியே எடுத்து போட்டு பாக்கெட்டில் வைக்க வேண்டியதான். ஜாலியாக இருங்க. 2 9 கூடியவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார். ரெண்டாம் இடத்திலே 10 கூடிய புத பகவான் இருக்கிறார்.
வக்கீலாக இருக்கேன் சார், நான் வந்து மீடியேஷன் ஜாப் பண்ணுறேன், ஒரு பொருள் ஒருத்தர் வச்சிருக்காரு, ஒருத்தர் வாங்குறார், ரெண்டு பேருக்கு நடுவில் நான் புரோக்கரேஜ் பண்ணுறேன், இவர்கிட்ட வாங்கி அவர்கிட்ட கொடுப்பேன், எனக்கு ஏதாவது ஒரு கமிஷன் கிடைக்கும் என்ற தொழில் உடையவர்கள்லாம், அது எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கைமாற்றி விடுறதுன்னு சொல்லுவாங்க. இது போன்ற தொழில் ரொம்ப அற்புதமான ஒரு காலம். அதே மாதிரி பேச்சாளர்கள், இப்போது நீங்கள் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்கள், மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ், இவர்களுக்கெல்லாம் நல்ல காலம். மருத்துவர்களுக்கு அருமையான காலம். அடடா, சிறந்த மருத்துவர்னு உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்றும் இல்லை சார், அந்த கார்ப்பரேட்டுக்கு நீங்கள் தான் சிஎம்ஓ, சரி நீங்கள் அங்கே போகிறீங்க வரீங்க அவ்வளோதான், மற்றதெல்லாம் நிர்வாகம் பார்த்துக்கும், ஜம்முன்னு கொண்டு போய் அப்படி உட்கார வச்சுட்டார், நீங்கள் சிஎம்ஓ ஆகிட்டீங்க, அந்த மாதிரிலாம். ஸோ அப்போது அந்த மருத்துவத்துறையிலே உயர்ந்த பதவி, இந்த அது உங்கள் பதவி உங்களுக்கு தான் தெரியும், அது உயர்ந்த பதவியை தரக்கூடியவர் இந்த புத பகவான். அடுத்ததாக இந்த நம்ம சனியை பற்றி பேசுவோம். மிஸ்டர் சனி வந்து 7ஆம் இடத்துல வக்கரமாக இருந்தார். அது என்னமோ தெரில சார், வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா சண்டை, எந்திரிச்சா சண்டை, வந்தா சண்டை. என் பொண்டாட்டி சண்டை போடணுங்கிறதுக்காக பாயிண்ட் கண்டுபிடிக்கிறாளா, அல்ல அவளுக்கா பாயிண்ட் கிடைக்குதான்னு தெரில சார், எந்நேரமும் ஒரே சண்டையாக இருக்குது. அப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்ததுனால இத்தனை பிரச்சனைகள் நடந்தது. வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை சார். வேலையை விட்டு வீட்டுக்கு போனோமா எப்போ பார்த்தாலும் ஒரே கரைச்சலாக இருக்குது. இப்போ இந்த சனியை குரு பார்த்து விடுகிறார், மங்கள சனியாக மாறிவிடுகிறார். 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்து விட்டார். சனி பகவான் வக்கரம் நார்மலாக இருந்தாலும் மங்கள சனியாக மாறிவிடுகிறார். சனி பகவானுக்கு மட்டும் ஒரு சிறப்புண்டு நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? 7ஆம் இடத்து சனி பகவான் காதலை தருகிறார். 7ஆம் இடத்து சனி பகவான் மனசுல சந்தோஷத்தை தருகிறார். கல்யாண வாழ்க்கையில நிம்மதியும் மனமகிழ்ச்சியும் தருகிறார். உங்களுக்கு ஏழில் சனி பகவான் இருப்பதும் ஒன்றுதான், குடும்பத்தில் மகிழ்ச்சின்னு எழுதி அப்படியே இதெல்லாம் 7ஆம் இடத்து சனி பகவான் தருகின்ற அற்புதங்கள். ஃபாரின் போக வைக்கிறது, காதலை ஒன்று சேர்க்கிறது, இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இது போன்ற விஷயங்கள்லாம். இப்போ இந்த சனி யார் உங்களுக்கு? இவர் 5 6 குடையவர், 5 குடையவர் 7ஆம் இடத்தில் லக்ன கேந்திரம் பெறுகிறார். அப்போது புத்திரஸ்தானம், அந்த புத்திரஸ்தானத்தை குரு பார்த்துடுறார். இப்போ ஐவிஎஃப் பண்ணும் சார், ஐஏ பண்ணும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த தடவை நேச்சுரலாகவே குழந்தை கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம், ஏன்னா குரு தான் 11 உச்சமாச்சே. உங்களுக்கு என்னங்க புத்திரகாரகம் உச்சம், புத்திரஸ்தானத்தை குரு பகவானே பார்க்குறாரு. அப்புறம் கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்காம வேற யாருக்கு பிறக்க போகுது? ஆக உங்களுக்கு பணம் வரப்போகிறது, குழந்தை பிறக்க போகிறது. முக்கியமாக நான் சொன்னது பாருங்க, வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்கள் கூட நின்னாங்கிறது உங்கள் கண்ணு முன்னாடி தெரியும். அதுதான் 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 ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. முக்கியமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி வரப்போகுது. இனிமே வீட்டுக்கு போகும்போது மகிழ்ச்சியும் மலர்களையும் எடுத்து செல்லுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். We are highly highly professionals. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க.
உலகத்தில் ரொம்ப ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். அப்போ நீங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். அது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மா எல்லாருக்கும் பார்க்கும்போது தெளிவான கைடன்ஸ் என்பது உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் அழைப்பிற்காக காத்துக்கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.